பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. X sin x பெருக்கல் dy by dx plus x cos x plus sin x பெருக்கல் y is equal to sin x. கொடுத்துருக்க கணக்கு நேரியல் வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய வடிவத்தை எழுதிக்கலாம். Dy by dx plus y into p of x is equal to q of x. இதுதான் வந்து என்னது நம்மளுடைய நேரியல் வகைக்கெழு சமன்பாட்டின் வடிவம். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க கணக்கை நம்ம இந்த வடிவத்துக்கு மாற்றலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? X sin x பெருக்கல் dy by dx plus x cos x plus sin x பெருக்கல் y is equal to sin x. Okay, நம்ம வந்து இங்கே dy by dx மட்டும்தான் வேணும். அதனால இந்த x sin x ஆல ரெண்டு பக்கமும் வகுத்து இந்த டேர்மை நம்ம ரிமூவ் பண்றோம். So divided by x sin x. இப்படி வகுக்கும்போது என்ன கிடைக்கும்? இந்த முதல் டேர்ம்ல வந்து வெறும் dy by dx மட்டும்தான் இருக்கும். ஓகே, பிளஸ் இங்க ரெண்டாவது டேர்ம்ல என்னது? இந்த டேர்ம்ல x cos x divided by x sin x. Okay, plus இங்க வந்து என்னது? Sin x divided by x sin x. Okay, இங்க y is equal to sin x divided by x sin x. இப்போ நமக்கு இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். So dy by dx plus இங்கே வந்து என்னது? X X cancel ஆயிரும். cos by சைனுங்கிறது என்னது? cot x. Okay, plus இங்கே வந்து sin sin cancel ஆயிரும். plus ஒன்று by x பெருக்கல் y is equal to இங்கே sin sin cancel ஆயிரும், நமக்கு ஒன்று by x கிடைக்கும். ஓகே, இதுல இருந்து நமக்கு p of x அப்படிங்கிறது என்ன இருக்கு? அதாவது ஒய்யினுடைய கெழு cot x plus ஒன்று by x. அதுக்கப்புறம் q of x அப்படிங்கிறது என்னது? ஒன்று by x. நம்ம இப்போ இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், அதாவது தொகையீட்டு காரணி கண்டுபிடிக்கலாம். அதனுடைய ஃபார்முலா என்னது? E power integral p dx. This is equal to e power integral p அப்படிங்கிறது என்னது நமக்கு? cot x plus ஒன்று by x dx. Okay, so இது வந்து என்னது? ரெண்டு டேர்மா இருக்குது. E power integral cot x dx plus integral dx by x. Cot x வந்து இன்டகிரல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Log sin x கிடைக்கும். So log of sin x. Okay, plus இங்கே வந்து இன்டெகிரல் ஆஃப் dx by xங்கிறது என்னது நமக்கு? Log x. So this is equal to e power log of x sin x. Okay, இப்போ ஈயும் லாகும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு வெறும் x sin x மட்டும் இருக்கும். ஓகே, நம்மளுடைய இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், அதாவது தொகையீட்டு காரணி வந்து என்னது? X sin x. இப்போ நம்ம வந்து தீர்வுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். Y into integrating factor, okay, this is equal to integral of q பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் பெருக்கல் dx plus c. Okay, இப்போ எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஒய் இன்டகிரேட்டிங் ஃபேக்டருங்கிறது என்னது நமக்கு x sin x. So this is equal to q அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒன்று பை எக்ஸ், அப்புறம் இன்டகிரேட்டிங் ஃபேக்டருங்கிறது எக்ஸ் sin x, அதுக்கப்புறம் இங்கே ஒரு dx plus c. Okay, so இங்கே வந்து என்னது xy sin x is equal to இந்த எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆயிடுச்சு. நமக்கு இன்டர்வல் ஆஃப் sin x அப்படிங்கிற என்னது நமக்கு minus cos x, okay, plus c. இப்போ இந்த மைனஸ் cos x இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். So xy sin x plus cos x is equal to c. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சொல்யூஷன். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சோம்.